ஆட்கொண்ட அந்த பெருமைக்கு உரியவராகத்தான் சேக்கிழாருடைய பெருமையை சொல்ல வேண்டும். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் அவருடைய பெருமையை. அடுத்து பூசலார் நாயனார் சொல்றாங்க வச்சுங்க. பூசலாரை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அழகா எல்லாருக்கும் தெரியும். தொண்டை நாட்டுல திருநின்ற ஊர்ல பிறந்தவர். நின்ற ஊர் பூசலன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த. சேக்கிழாருடைய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த தோத்திர பாடல்களா நம்ம பார்க்கிறோம். மன்னன் கனவுல வந்தாரு, அவங்க கனவுல வந்தாரு, இவர் போனாரு, அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய செய்தி இல்லை. நானும் மனசுக்குள்ள கோயில் கட்டுறேன், ஓகே நானே நினைச்சிட்டேன், இப்படி இப்படி செஞ்சுட்டேன், அப்படி கிடையாது. கடக்கால் போடணுமா போடணும், எத்தனை நாள் காத்திருக்கணும், மேலே தளம் ஒட்டணுமா, ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு மாதம் அப்படி போடுவாங்களா, அப்படியே இருந்தாராம். அதனால தான் அவர் சேக்கிழார் அந்த வார்த்தை சொல்றாரு, பூசலன்பன் மனசுக்குள்ள கோயில் கட்டினா கூட நெடிது நாள் நினைந்து செய்த நன்று நீடாலயத்து நாளை நாம் புகுவோம். நான் அங்க போறேன் எப்படி சொல்ற மன்னன்ட்ட, ஒன்றிய செயலை நாளை ஒழித்து நீ சொன்ன நாளை ஒழிச்சிடு, விண் கொள்வாய் எனது கொன்றைவா சடையர் தொண்டர் கோயில் கொண்ட அருளை போதுனா. மன்னன் கற்றளி கோயிலை விட பூசலார் கட்டிய சொற்கோயிலுக்கு இறைவனே முக்கியம். அதனால்தான் தாயுமானவர் பாடும்போது நெஞ்சகமே கோயில் சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசிக்கொள்ள வாராய் பராபரமே என்று பாடலார் என்றால் இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்பதனால்தான் தொண்டரை விளக்க தூயோன். சேக்கிழார் போடுகின்ற வார்த்தை தொண்டரை விளக்க தூயோன் அப்படின்னு சொல்றார். இப்படி எத்தனையோ செய்திகள் சேக்கிழாருடைய பெரிய புராணத்தில் பார்ப்போமானால் இப்படி ஒவ்வொருவருடைய அடி. காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையார் தலையாலேயே போனாங்க. அந்த மாம்பழம் கொடுத்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனா மேல போயிட்டு அந்த கைலாயத்துக்கு போகும்போது தலையாலே பேயுரு கொண்டு போகும்பொழுது அவர் அம்மையே என்று சொல்ல இவர் அப்பா என்றார். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே என்பது போல அந்த காரைக்கால் அம்மை அவருடைய வரலாற்றை பாடும்போது அதில் போட்டுள்ள அவருடைய சொற்கள் நயம், அந்த தோத்திரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒரு பேர் உவகையை தரக்கூடியதாகத்தான் சேக்கிழாருடைய பெரிய புராணம் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதுமே நிறைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கருத்துமே அவர் பொதுநலத்தோட விருந்தோம்பலை சொல்லவில்லை, விருந்தோம்பலை மட்டும் சொல்லவில்லை, உலகியலை சொல்லுகின்றார். மன உறுதி இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். மனத்தாலும் அடுத்தவங்களுக்கு கெடுதி செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. இதையெல்லாம் மட்டுமா சொல்றாரு பார்த்தீங்கன்னா, எப்படி மன கோயிலுக்கு நீ போகணும் மனம் சொல்றாரு. வாரியார் சுவாமிகள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 9 வயதா இருக்கும்போது உடையெல்லாம் மடித்து கொண்டு உட்கார்றாராம். அப்ப அவங்க அம்மா சொல்றாங்களாம், நிலம் அழுக்காக இருப்பதால் நீ உட்கார கூசுகிறாய், உன் உள்ளம் அழுக்கானால் அந்த இடத்தில் இறைவன் வந்து உட்கார கூசுவார். உள்ளம் அழுக்கானால் அது சொன்ன அம்மா சொன்ன அந்த சொல் பசுமரத்தாணி போல் அவருக்கு பதிந்துவிட்ட காரணத்தினால் அப்பழுக்கற்றவராக வாழ்ந்து மறைந்தவர், வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி.
1983இல் அவருக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் கொடுத்தார்கள். டாக்டர் பட்டம் பெற்ற கிருபானந்த வாரியாரை பற்றி நான் ஆய்வேடு சமர்ப்பித்து நான் என்னுடைய மருத்துவர் பட்டத்தை, முனைவர் பட்டத்தை பெற்றேன் என்று நிற்கும்போது வாரியாரை பற்றி பேசுவோமானால் சொல்ல மாளாது. அந்த அளவுக்கு அவர் நிறைய செய்திகளை சொல்லிக்கொண்டே போகிறார் என்று தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அவர் வாரியார் சொல்வார், மன தூய்மை பற்றி சொல்லும்போது மன ஒருமை. நாம் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா சஷ்டி கவசம் சொல்லுவோம். சஷ்டியை நோக்க சரவண பவனா இப்படி சொல்லிக்கிட்டே இருப்போம். மனசெல்லாம் அடுப்பில் போட்டோமே, குக்கர் வந்துச்சா விசிலு, தெருவில் யாரோ பெல் அடிக்கிறாங்களே, வீட்டு கதவை சாத்தாம வந்துட்டோமா, அது கிடையாது. நீ மன ஒருமை இல்லைன்னா நீ நான் மட்டும் எவ்வளோ சாமியை கும்பிடுறேன், கடவுள் எனக்கு மட்டும் அருள் செய்ய மாட்டாரு, அவங்களுக்கு மட்டும்னா இதுதான் காரணம். தொண்டர்தம் பெருமை எப்படின்னா மன தூய்மை, அதுதான் ஆண்டாளம்மா சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்றார். சினமிறங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறங்க கல்லார்க்கு வாயே பராபரமேனார் பாருங்க. அதனால் நீ உன்னோட மன தூய்மை இருக்கணும். அந்த மன தூய்மையுடன் நீ இறைவனை வணங்குகின்ற பொழுது நீ வேண்டுகின்ற அத்தனையும் உனக்கு உண்மையாகும். அந்த மன தூய்மையுடன் இறைவனை நீ வேண்டுகின்ற பொழுது இறைவன் அடியார் மட்டுமல்ல, இறை அருள் நமக்கு கிடைக்கும், மன தூய்மை கிடைக்கும். தனக்காக வாழ்பவர்கள் தண்ணீரில் கலந்து விடும் கண்ணீர் துளிகள், பிறருக்காக வாழ்பவர்தான் மனிதருள் மாணிக்கங்கள். இந்த மாணிக்கத்தை ஒரு கண்ணு தெரியாதவர்கிட்ட கொடுத்து ரெண்டு மாணிக்கத்துல எது சிறந்தது என்று கேட்டாங்களாம். அவர் உடனே அவர் எடுத்துட்டு போய் அதை வைக்க சொன்னாராம் வெயில்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு மாணிக்கத்தையும் எடுத்துன்னு வானாராம். தொட்டு பார்த்தாராம், ஒரு மாணிக்கம் சுடுது, ஒரு மாணிக்கம் ஜில்லுன்னு இருக்குது. அவர் சொல்றாராம், குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த மாணிக்கம் தான் உயர்ந்தது, சூடு ஏறின மாணிக்கம் உயர்ந்ததல்ல. சான்றோர் பெருமக்கள் நம்மை சூடேற்றினாலும் நம்மை காயப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எப்பொழுதுமே குளிர்ச்சியுடன் இருப்பார்கள். அவர்கள்தான் பிறருக்காக வாழ்கின்ற மனிதருள் மாணிக்கங்கள். ஒரு மாணிக்கத்தை அண்டா நீரில் போட்டுவிட்டால் அது தன்னை மறைத்து கொண்டு அந்த அண்டா நீரையும் சிவப்பாக்கிவிடும். அப்படிப்பட்ட பெருமைக்கு உரிய ஒரு நூலாக பெரிய புராணம் இருக்கின்ற காரணத்தினால்தான், அந்த சிவனுடைய அருளை பேசுகின்ற காரணத்தினால்தான் எல்லோருக்கும் மற்ற நூல்களை விட மிகச் சிறந்ததாக சேக்கிழாரால் திருத்தொண்ட தொகை எடுக்குமாக்கதை என்று சொல்லப்பட்ட அந்த நூல் பெரிய புராணம் என்று போற்றப்பட்டனால்தான் மீனாட்சி சுந்தரனார் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி பலவனர் வள்ளலார் சொல்றார், பொருட்சாறு மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அருட்ஜோதி தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணியனார் எண்ணியவார் எமக்கருளும் தெய்வம் அருட்ஜோதி தெய்வம். திருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். திருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதி தெய்வம் அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம். இப்படிப்பட்ட சிவபெருமானை பற்றி, சிவனது வரலாற்றை, சிவ தொண்டர்களை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த அறிவு சார்ந்த ஆன்றோர் பெருமக்கள் நிறைந்த இந்த அவைக்கு என் பணிவான வணக்கத்தை கூறி பிழை இருப்பின் மன்னிக்குமாறு சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு நம்ம மன்றத்தில் இன்றைக்கி நடந்திருக்கு. ஐயா பேசுனாங்க திருவாதிரைய, அந்த இவர் சித்தரை பற்றி அவரும் திருவாதிரை, பேசினவரும் திருவாதிரை, தலைமையை ஏற்றவரும் திருவாதிரை, என்ன பொருத்தம் பாருங்க. அதே மாதிரி பேசுறதுக்கு நாம் வந்து முன்னாடி புக்ஸ் இது ஒப்புதல் கொடுத்துருந்தவர் புதுவை மாநிலம். இன்றைக்கி புதுவை மாநிலத்திலேருந்து அம்மையார் வந்துக்கிறாங்க, அவங்களும் புதுவை தான். ஏதோ என்ன ஒற்றுமை வருது பாருங்க. ஏன்னா வேற ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கலாம், ஆனால் நிகழ்ச்சியினுடைய சிறப்பு இன்றைக்கி என்னமோ தெரியல. ஐயா சொன்னாங்க இங்கே கூட ஒரு சித்தர் வந்திருக்கலான்னு. அதை மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியெல்லாம் தெய்வ சங்கல்பமாக நடக்குது. நாம் எதுவுமே இந்த நிகழ்ச்சியை பிளான் பண்ணி செய்யலை. வரக்கூடியவங்க வரல, சவுக்கிநாதன் வரல, சிறப்பு பேருரையாற்றுறவங்க வரல, அதை பற்றி வேற இதெல்லாம் எதேச்சியாக நடந்தாலும் தெய்வத்தினால் நடக்குது, நம்ம பெருமானால் நடக்குது, அத்தனையும் சிறப்பாக நடக்குது. இப்போ இவங்க சிறப்பாக பேசுனாங்க. அதாவது பூனாலே வாசனை அடிக்கும், பூங்குழலி, குழல்னு சொன்னால் குழலினிது யாழினிது என்பார். நல்ல நாயனம், நல்ல புல்லாங்குழல் மாதிரி நிறைய பாட்டு, இனிமையான பாட்டு, கருத்துள்ள பேச்சு. அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது கேட்கறதுக்கு. இன்றைய நிகழ்வு இந்த உதாரணங்களை சொல்லி பெருமை அடைகிறேன் நான். இன்றைக்கு என்னுடைய தலைமையில் ஐயா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது என்னுடைய பிறவி பலனை நான் அடைஞ்சிட்ட மாதிரி நினைக்கிறேன். ரொம்ப சிறப்பு. இப்போ ஐயா இந்த
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நம்முடைய பேருரையாளர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றியை நான் சிறந்தாழ்த்தி சொல்லக்கூடிய நிலைமையில் இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, அம்மா அவர்கள் போன திங்களிலே நமக்கு அவர்கள் வந்து இந்த சிறப்புரை பேருரையாற்றுவதற்குரிய சூழ்நிலையாகத்தான் நாம் பதிவு செய்திருந்தோம். ஆனால் போன அமைப்பில் அதில் சில மாற்றம் வந்துவிட்ட சூழ்நிலையினால தான் அம்மா அவர்களை நான் கேட்டுக்கொண்டேன். அவர்கள் அடுத்த திங்களிலே வந்து பேசுவதாக ஒப்புதல் கொடுத்து இன்றைக்கு ஒரு கனமான நாள், ஏராளமான திருமணங்கள், ஏராளமான குடமுழுக்கு, இந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அம்மா அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவதற்கென்றே சீனு வேணுகோபாலை நான் சொல்லியிருந்தேன். நம்ம முதல் பேச்சு அவர் தான், இந்த ஆண்டு அவங்க தான் பேசினாங்க. அவங்கள நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அம்மாவும் அவர்களும் தான் அடிக்கடி பல இடங்களில் சொற்பொழிவு செய்வார்கள். அம்மாவை பற்றி எனக்கு தெரியும், அவங்க தந்தையார் நல்ல கவிஞர், எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு அதிகமாக தெரியாததுனால தான் நீங்கள் வாங்க ஐயான்னு சொல்லியிருந்தேன். நெய்தல் நாணன் ஒரு நண்பர், எங்கள் மன்றத்துக்கு நீங்கள் தான் நெய்தல் நாணம் வந்ததில்லை அறிமுகம். நம்ம சீனி வேணுகோபாலன் அவர் நான் வர சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஏராளமான குடமுழுக்கு, அவர் எப்போ பார்த்தாலும் நேர்முக வர்ணனைக்கு போகிறார். இன்றைக்கி அவர் நேர்முக வர்ணனை, அதனால் நான் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைங்கய்யா அப்படின்னா. நல்ல வேளையாக நம்ம அம்மா அவர்கள் கை கொடுத்தாங்க. ஏன்னா அவர்களை பற்றி சொல்வதற்கு கை கொடுத்தாங்க. அந்த வகையில் சென்ற திங்களிலே வர வேண்டிய அம்மையார் அவர்கள் இன்றைக்கி நமக்கு வந்திருந்தாலும் அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல அந்த பொருத்தத்திற்கு இயல்பாக இருந்தது. தை திங்கள் இது நல்ல வள்ளலாருடைய தை மாதத்துக்குரிய பூசத்துக்குரிய திருநாள். ஆடவல்லானுடைய இந்த பாடலை ரொம்ப சிறப்பாகவும் நயமாகவும் பாடி காட்டினார்கள். அவர் பேசுகின்ற அந்த பேச்சினுடைய அமைப்பில், அதாவது அமாவாசை இருட்டில் மின்னல் மின்னுச்சுன்னா அது 1000 வாட் பல்பு வெளிச்சப்பட்ட மாதிரி இருக்கும், எல்லா பொருளும் பளிச்சுன்னு தெரியும். அது மாதிரி பெரிய புராணத்தினுடைய பெரிய புராணம்னு ஏன் பேர் வந்துன்னு இதுவரை சொன்ன ஒரு சூழ்நிலையில் கேள்விப்பட்ட வகையில் அம்மா அன்றைக்கு சொன்னதான் ஒரு புதுமை. புதுச்சேரியிலேருந்து சொன்னாங்கல்ல, புதுமை. ஏன் அப்படின்னு சொன்னால் சம்பந்தனுடைய அப்பாவை பாடலை.